சிவனடியார் எதை வந்து கேட்டாலும் கொடுத்துருவார், அதான் அவரோட விரதம். சிவனடியார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார், அவதான் அவர் விரதம். சிவன் இவரை சோதிக்கிறதுக்கு சிவனடியாராக வந்துட்டார். இவர் சிவனடியாரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னாரு. அவர் இவரை சோதிக்கணுமேனு உன்னுடைய மனைவியை என் கூட அனுப்பிச்சிருன்னார். அதாவது ஒரு ஆம்பளை கிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி, ஒரு ஆம்பளை செய்யக்கூடாத ஒரு செயல், எது? மனைவியை இன்னொருத்த கூட அனுப்புறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேடிக்கை பார்க்க வரோன்னு அர்த்தம். இப்போ இதுலேயே எத்தனை பேர் புக்கு வாங்கலைன்னு எனக்கு தெரியும். வாங்கியிருந்தால் கையில் இருக்கும், யார் கையிலையும் இல்லை, வந்திருக்கோம். இல்லைங்க, உண்மையிலே தான் படித்தவனே அப்படி தான் இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன், நீ சொன்னியேன் புக் எக்ஸிபிஷன் போனேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னா. நான் நினச்சேன் ஏதோ புக்கு தேடி இருக்கான், கிடைக்கல போல இருக்குது. நீ சொல்டா, எல்லா பப்ளிஷரும் எனக்கு தெரியும், நான் வாங்கி கொடுக்குறேன்னு. ஏஹ இல்லைடா, டெல்லி அப்பளம் கிடைக்கவே இல்லைடா அப்படின்னா. அவன் புக் எக்ஸிபிஷனுக்கு டெல்லி அப்பளம் தேடி வந்திருக்கான். புக்கு நிறைய பேர் 300 ரூபா தரோம் சார், 200 ரூபா டிக்கெட்டுக்கு சினிமா பார்க்குறோம் 3 ஹவருக்கு. ஒரு புக்கு வாங்குறதுல தப்பு இல்லையே. நவராத்திரிக்கு இது கொடுப்பாங்க தெரியுமா, ஜாக்கெட்டு, ஒன்றும் தைக்க முடியாது, அது ரொட்டேஷன்லேயே போயின்னு இருக்கும். எங்கள் வீட்டில் 90 ஜாக்கெட் இருக்குது. அந்த கொலுக்கு முன்னால் நான் தான் அயன் பண்ணி புது கவரில் போடுவேன். யாரும் தைக்கவும் முடியாது, எல்லாம் 50 சென்டிமீட்ரு. சினிமா ஆக்டர்ஸ் கூட தைக்க முடியாது, அது ரொட்டேஷன். அந்த மாதிரி புக்கை ரொட்டேஷனில் விடுங்கன்றேன். இங்கே இன்னைக்கு ஏன் என்ன கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவில் ஆய்வில் கண்டுபிடிச்சது. அடிக்கடி நீங்கள் கை தட்டினீங்கன்னா உங்கள் உள்ளங்கையில் இருக்கிற நரம்புகளெல்லாம் தூண்டப்பெற்று செல்லெல்லாம் சீக்கிரமாக வளர்ச்சி அடைஞ்சு உங்கள் ஆயுசில் 10 வருஷம் கூடும். இல்லை சொல்லியிருக்காங்க. தலைமுடி வளரும், வேணான்னா விட்டுருங்க. நான் ஏன் இது அமெரிக்கா ஆராய்ச்சின்னு சொன்னேன்னா அப்போ தான் நம்பி தொலைப்பீங்க.
இவர் நம்ப மாட்டார், நம்ம சேர்மனு. அவர் உலக சரித்திரத்தெல்லாம் உள்ளங்கையில் வச்சுன்னு இருக்கார். நான் அசந்துட்டு அவர் பேசும்பொழுது, நான் பார்த்த கல்வியாளர் ஒரு கல்லூரியினுடைய தலைவர் பேசுகிற பொழுது நான் நிறைய இடம் போயிருக்கேன். சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, தொடங்கி வச்சுட்டு எனக்கு வேலை இருக்குங்க நீங்கள் பேசுங்கன்ட்டு போயிடுவாங்க. அதாவது அவருக்கு வேலை இருக்குது, நம்ம பேசணும், ஒரு 100 பேர் கேட்கணும். ஆனால் அவர் பேசும்போது நான் பாரதி சொன்ன மாதிரி தான் ரொம்ப அற்புதமாக பேசினார். நான் கூட நினச்சேன் 3 பேருக்கு பதிலாக 2 பேர் போட்டிருக்கலாம், அவர் 3வது ஆள் நல்லா தானே பேசுகிறாருன்னு நினச்சேன். ரொம்ப மகிழ்ச்சி. புத்தக திருவிழாவில் பேசுறதுல எப்போவுமே ஒரு மகிழ்ச்சி உண்டு. என்னென்னா, சாதாரண ஆடியன்ஸுக்கும் புக் எக்ஸிபிஷனில் வர ஆடியன்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் உண்டு. இது ஒரு எலைட் ஆடியன்ஸ், படித்த, படிப்பில் நாட்டம் கொண்ட, புத்தகம் வாங்கி படிக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்ட ஒரு சபை. உண்மையிலேயே ஒரு மேல்மட்ட சபை, அவ்வளோதான், உயர்நிலை சபை. சொல்கிறத புரிஞ்சிப்பாங்க, ரொம்ப நல்லவங்க. கடைசி பேச்சாளர் பேசி முடிக்கிற வரையும் இருப்பாங்க. அண்ணே சொல்லிட்டேன், போக மாட்டாங்க. பேசுகிறவர் வந்து மெட்ராஸ் போகணுமேன்னு பேசி முடிச்ச உடனே போயிடுவார். ஆனால் கேட்குறவங்க யாரும் போக மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஆமாங்க, இந்த இவ்வளோ ஆடியன்ஸை பார்க்குறதே பெரிய விஷயம். இப்போல்லாம் பேச்சுக்கு யாருமே வர்றதே இல்லை. மெட்ராஸ்லலாம் சுத்தம், 50 பேர் கூட வரமாட்டுறாங்க. நான் நிறைய அவஸ்தைப்பட்டிருக்கேன். அதில் இலக்கியம் கூட்டம், இங்கே நிறைய இளைஞர்களை பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பக்கத்துலலாம் இலக்கிய கூட்டத்துக்கெல்லாம் இளைஞர்கள் வரவே மாட்டான் சார். கம்பன் விழா நடக்குதுன்னா போர் சார் அது அப்படின்றான். ஏண்டாண்ணே, அதே ராமர் அதே சீதா அப்படின்றான். அதுக்காக வருஷம் வருஷம் கேரக்டரை மாற்ற முடியும், அது பரவாயில்ல. வந்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா 60+ சீனியர் சிட்டிசன் தான் வராங்க. காது கேட்கலன்னு முன் வரிசையில் உட்காந்துக்கிறான் இல்லைங்க. அதில் தமிழ் கூட்டம்னாலே அலறானுங்க. நான் ஒரு கூட்டம் ஒரு ஹவர் பேசினேன், முடிச்சிட்டேன். எல்லாரும் எழுந்தாங்க, போயிட்டாங்க. ஒரு பெரியவர் மட்டும் உட்காந்துன்னு இருந்தார். இவர் முடிஞ்ச பிறகு இவர் ஏன் உட்கார்ந்து இருக்காருன்னு கீழே இறங்கி அவர்கிட்ட போனேன். ஐயா நான் எது பேசுறதா இருந்தாலும் இந்த பக்கம் வாடினார். அதாவது இது கேட்கல. அப்புறம் அந்த பக்கம் போய் சொன்னேன், ஐயா அப்படின்னேன். என்ன என்ன இல்லை மீட்டிங் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிச்சா அப்படின்றாரு. என்னையே கேட்குறாருங்க, நான் தான் பேசினேன்.
இதுக்குள்ளே வா அப்படின்னாரு. இல்லை நீங்கள் வீட்டுக்கு போகலையாண்ணா. இதுக்குள்ளே வா முடிச்சிட்ட அப்படின்னாரு. ஒரு ஹவர் பேசியிருக்கேன். ஏன் சார்ண்ணா? இல்லை இல்லை, என் மருமக ஷாப்பிங் போனால் என்னை இங்கே விட்டுட்டு தமிழில் கூட்டம் நடக்குது, எப்படி 4 ஹவர் ஆகும், நான் அதுக்குள்ளே ஷாப்பிங் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா, நீ நான் இதுக்குள்ளே முடிச்சிட்டியேன்னாரு. எனக்கு தெரியல அவங்க மருமக ஷாப்பிங் முடிச்சுட்டு வருதா இல்லை இவருங்க தொலைச்சிட்டு போயிடுச்சா, ஒன்றும் புரியல. மருமகன் வேறு சொல்கிறாரு. அப்புறம் நான் அவர் கூட உட்காந்து பேசிட்டு மருமக வர வரையும் வெயிட் பண்ணேன். இலக்கிய கூட்டம் அந்த அளவில் இருக்குது. ஆன்மீக கூட்டம் இன்னும் சுத்தம். நம்ம ஒன்று சொல்கிறோம், அவன் ஒரு அர்த்தம் எடுத்துக்கிறான், ஒன்றும் பண்ண முடியல. சார், நாயன்மார் நால்வர்னு ஒரு தலைப்பில் பேசுகிறேன் சார். சிரிப்பை நிறுத்திட்டு சீரியஸாக பேசுவோமேன்னு தயார் பண்ணின்னு போனேன். எல்லாரும் நாயன்மார் நால்வர்னா திருப்பி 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 திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர். நான் அப்படி போடல, வித்தியாசமாக பேசலாம். எறிபத்த நாயனார், குங்கிலிய கலய நாயனார், இயற்பகை நாயனார், அந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு 4 நாயன்மார் சொன்னேன். இயற்பகை நாயனாரை பற்றி ஒரு 30 நிமிஷம் பேசினேன். உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இயற்பகை நாயனார் என்னென்னா, சிவனடியார் எதை வந்து கேட்டாலும் கொடுத்துருவார். அதான் அவரோட விரதம். சிவனடியார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார், அவதான் அவர் விரதம். சிவன் இவரை சோதிக்கிறதுக்கு சிவனடியாராக வந்துட்டார். இவர் சிவனடியாரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னாரு. அவர் இவரை சோதிக்கணுமேனு உன்னுடைய மனைவியை என் கூட அனுப்பிச்சிருன்னாரு. அதாவது ஒரு ஆம்பளை கிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி, ஒரு ஆம்பளை செய்யக்கூடாத ஒரு செயல், இது மனைவியை இன்னொருத்த கூட அனுப்புறது. அதனால தான் சேக்கிழார் வந்து அந்த நாயனார் பேரையே சொல்லலை. அவர் பேர் உண்மையான பேர் இல்லை, அது இயற்கைக்கு புறம்பாக செய்தார், அதனால் இயற்பகை நாயனார். அவர் பேர் என்னன்னு தெரியாது. என்ன அனுப்பிச்சிட்டார். உருக்கமாக சொன்னேன். இறங்குறேன், வாசல்லே நிற்கிறான் ஒருத்தன். என்ன பாண்ண, இப்போ வருவாரா அப்படின்னா. யார்? சிவன் தான். ஏன் என்கிட்ட கேட்க சொல்லு சார், மாமியாரோட சேர்த்து அனுப்புகிறார். தொல்லை தாங்கலை, இதையே நீ யாராவது பேசிட்டு இருக்கிற அப்படின்னா. அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன், என்ன சொன்னேன் பக்தியா, அவன் என்ன எடுத்துக்கிட்டான் பாருங்க. ஒன்றும் பண்ண முடியாது. நான் இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இல்லை நிறைய எவ்வளோ பேர் என் கூட இருக்கீங்கன்னு தெரியாது. நிறைய பேர் இருக்கீங்க, என் கூட எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு தெரியாது. இந்த பெரிய கூட்டத்தில் இது ஒரு பிரச்சனை. நான்லாம் சில இடத்துல பேச விட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பாங்க, நமக்கு பயமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரசிக சபை இருந்ததுன்னா ஒன்றே ஒன்றுங்க, ஒரு நல்ல பேச்சாளர் யார் தெரியுமா? ரசிக்கும் போதே நிறுத்திடணும்.
அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அப்பா முடிச்சிட்டாண்டான்னு. இந்த மாதிரி ஒரு நல்ல சபையை ஒரு ஆள் பேசி, ஒரு பேச்சாளர் பேசிகிட்டே இருந்தார். 45 நிமிஷம்தான் பேசிகிட்டே இருந்தார். ரொம்ப நல்லா ரசித்தாங்க, குஷியாயிட்டார். நல்லா ரசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ரசிகர் இன்னொரு வாட்டி கிடைக்க மாட்டாங்கன்னு இன்னொரு 15 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக பேசினார். அவங்களும் பெருந்தன்மையாக விட்டாங்க, போ பேசு போ அப்படின்னு. இன்னொரு 15 நிமிஷம் பேசினார், டென்ஷன் ஆகிட்டான். நான் சொன்ன மாதிரி தான் ஒருத்தர் நேரம் வந்து பக்கத்துலேயே நின்னான். என்ன இங்கே வந்துட்டா என்ன பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு, இல்லை நீ வந்துட்டியேன்னு பேசு, பேசி முடிச்சுட்டு நீ உட்கார், நான் அரை ஹவர் பேசுகிறேன். ஏன் உட்காந்து பாரியா தெரியும் முதுவலி, ஆள் ஆளுக்கு வந்து முக்காவர் பேசுகிறீங்க, நிறுத்திடுவேன். சார் புத்தக விழாவுக்கு ஏன் வரோம்? எக்ஸ்ட்ராவாக டியூப்லைட் போட்டிருக்கோங்களாண்ணா. நம்மக்கிட்ட ஒரு பெரிய கொட்டை பழக்கம் என்ன தெரியுமா? எங்கேயாவது திடீர்னு ஆலஜின் பல்பும் டியூப்லைட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டிருந்தா ஓடி போய் என்னமோ விசேஷம்னு பார்ப்போம். புத்தக திருவிழா அதுக்கு இல்லை, எனக்கு தெரியல. நான் எல்லா புத்தக விழாலையும் ஒன்று வந்து மறக்காமல் சொல்கிறது என்னென்னா, புத்தக திருவிழாவுக்கு வாங்க, புத்தகம் வாங்குங்க, ஒரு 100 ரூபாவுக்கு அது புக்கு வாங்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்கி கொடுப்பது போல் நினைத்து புத்தகம் என்ற மிட்டாயை அவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்கள். உங்கள் வாழ்க்கை வளப்படும், உங்கள் குழந்தையுடைய வாழ்க்கை வளப்படும். நிறைய பேருக்கு அது இன்னும் கூட தெரியலைங்க, படித்தவனுக்கே தெரியல. ஒரு சாதாரண சினிமா ரிலீஸ் ஆகுது, 3 நாளில் சும்மா போடுறான் சார், 30 கோடி வசூல்னு. வருதா இல்லையான்னு தெரியல, இல்லை வரோம், நம்ப முடியாது. ஒரு திரைப்படம் 30 கோடி 3 நாளில், 10 நாள் அரசாங்கம் மக்கள் வந்து புத்தகத்தை தேடி போகக்கூடாதுன்னு மக்களை தேடி புத்தகம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 நாள் நடக்குது திருவிழான்னு சொல்லி. எத்தனை புத்தகம் விற்கிது? இல்லை. ஆனால் கூட்டம் நிறைய வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேடிக்கை பார்க்க வரோன்னு அர்த்தம். இப்போ இதுலேயே எத்தனை பேர் புக்கு வாங்கலைன்னு எனக்கு தெரியும். வாங்கியிருந்தால் கையில் இருக்கும், யார் கையிலையும் இல்லை, வந்திருக்கோம். இல்லைங்க, உண்மையிலே தான் படித்தவனே அப்படி தான் இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன், நீ சொன்னியேன் புக் எக்ஸிபிஷன் போனேன், ஏமாந்துட்டேன் அப்படின்னா. நான் நினச்சேன் ஏதோ புக்கு தேடி இருக்கான், கிடைக்கல போல இருக்கு. நீ சொல்டா, எல்லா பப்ளிஷரும் எனக்கு தெரியும், நான் வாங்கி கொடுக்குறேன்னு. ஏஹ இல்லைடா, டெல்லி அப்பளம் கிடைக்கவே இல்லைடா அப்படின்னா. அவன் புக் எக்ஸிபிஷனுக்கு டெல்லி அப்பளம் தேடி வந்திருக்கான். புக்கு நிறைய பேர் 300 ரூபா தரோம் சார், 200 ரூபா டிக்கெட்டுக்கு சினிமா பார்க்குறோம் 3 ஹவருக்கு. ஒரு புக்கு வாங்குறதுல தப்பு இல்லையே. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு ஐடியா சொன்னேன். அவன் ஒன்று கேட்டான், நல்லா டேய் நியாயமாக பேசு, ஒரு புக்கு விலையே 250 ரூபாய்க்கு விற்கிறானுங்க, நான் படிச்சிட்டேன்னா அது வேஸ்ட்டு தானே. அவன் கேட்குறான்.
வீட்டில் வைக்க இடம் இல்லை. நான் சொன்னேன், தப்பாது, தப்பு இல்லை, நீ ஒன்று செய், நீ வாங்கு, 250 ரூபா கொடுத்து படி. இன்னொரு வாட்டி படிக்கலாமான்னு நினச்சின்னா எடுத்து வச்சுட்டு 6 மாதம் கழித்து படி. இல்லை உன் அளவுக்கு ஒரு வாட்டி படிச்சுட்டா போதும்னு நினச்சிட்டீன்னா நீ சின்ன பிள்ளையா நான் கீச்சா படிச்சிருக்க போகிற, டீசெண்டாக படிச்சிருப்ப. உன் நண்பர்கள் வீட்டு பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, அந்த விழாவில் போய் இதை பரிசாக கொடு. இது ரொட்டேஷனில் போவோம் இந்த புக்கு. ஏன்னா அவனும் அப்படி தான் பண்ணுவான், உன் ஃப்ரெண்டு தானே, ரொட்டேஷனில் போவோம். அந்த எழுத்தாளன் எழுதியது அட்லீஸ்ட் ஒரு 50 பேருக்கு போய் சேரட்டும், தயவு செய்து அதை ரொட்டேஷன்லேயே விடு. நம்ம பெண்களுக்கு அந்த டெக்னிக் தெரியும் சார். நவராத்திரிக்கு இது கொடுப்பாங்க தெரியுமா, ஜாக்கெட்டு, ஒன்றும் தைக்க முடியாது, அது ரொட்டேஷன்லேயே போயின்னு இருக்கும். எங்கள் வீட்டில் 90 ஜாக்கெட் இருக்குது. அந்த கொலுக்கு முன்னால் நான் தான் அயன் பண்ணி புது கவரில் போடுவேன். யாரும் தைக்கவும் முடியாது, எல்லாம் 50 சென்டிமீட்ரு. சினிமா ஆக்டர்ஸ் கூட தைக்க முடியாது, அது ரொட்டேஷன். அந்த மாதிரி புக்கை ரொட்டேஷனில் விடுங்கன்றேன். இங்கே இன்னைக்கு ஏன் என்ன கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த பண்பாட்டு மன்றமும் ரொம்ப புத்திசாலிங்க. ஒரு நல்ல 2 பேச்சாளர் கருத்தாக பேசுறதுக்கு, நடுவில் நம்ம ஜோக்கு, அதுக்கு ஒரு தலைப்பு வேறு. அதெல்லாம் தப்பு இல்லைங்க. ரஜினி சார் படமாக இருந்தாலும் சரி, நயன்தாரா மேடம் படமாக இருந்தாலும் சரி, ஒரு வடிவேலு, ஒரு யோகி பாபு தேவை தானே, அந்த மாதிரி நினச்சி போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு தலைப்பு கொடுத்துட்டாங்க, ஊக்கம் அது கைவிடல். இந்த ஊக்கம் அது கைவிடல் நிறைய பேர் சின்ன கிளாஸில் படிச்சிருப்போம், அப்புறம் மறந்துட்டோம். ஔவையார் எழுதுந்து, ஓ அவங்க தானா அப்படின்றீங்க. 6வது ஆத்திச்சூடி, மகாகவி பாரதி புதிய ஆத்திச்சூடி எழுதுனான். ஆனாலும் அவன் கட்டுரையில் சொல்கிறான், இந்த உலகமே அழிஞ்சால் கூட ஆத்திச்சூடி இருந்தால் போதும் தமிழுக்குன்னு எழுதுகிறான் மகாகவி பாரதி. அந்த அளவுக்கு ஆத்திச்சூடியில் ஊக்கம் அது கைவிடேல் அப்படின்னா, நான் வாழ்க்கையில் ஊக்கம் இருந்தால் போதும். முதல்ல வாழ்க்கை யார்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியணும். தெரியல. நம் வாழ்க்கை யாரிடம் இருக்கிறது, நம் வாழ்க்கை யார் கையில், யாருக்கும் தெரியல, சரியா புரியல. ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டேன், தலைவா உன் வாழ்க்கை யார் கையில்? மீட்டர் கையில் சார்னா. சூடு இருந்ததுன்னா வருமானம், இல்லைன்னா இல்லை. ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை <laughs> ஓட்டு போடுற வரையும் என் வாழ்க்கை மக்கள் கையில், போட்டுட்டான் அவன் வாழ்க்கையெல்லாம் என் கையில். அரசியல்வாதி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.